வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் நாம் சொல்லும் இந்த ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லாங் வீடியோவை பார்ப்பதா பார்ப்பதால் தான் நீங்கள் உண்மையான அதிகப்படியான விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். ஷார்ட் என்பது மூன்று நிமிடங்களுக்கு மேல் பேச முடியாத காரணத்தால் லாங் வீடியோவை தான் நீங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும். சப்ஸ்கிரைப் செய்து தினந்தோறும் இதை கேட்டு பலன் அடையுங்கள். தற்போது நவரத்தின கற்கள் பற்றி பார்ப்போம். நவரத்தின கற்களில் ஒன்பது கிரகங்களுக்கும் ஒன்பது கற்கள் இருக்கின்றன. அதில் பவளம் என்பது செவ்வாய்க்கு உண்டான ஒரு கல். பவளம் என்பது சிகப்பாக இருக்கும், சற்று பிளாஸ்டிக் போலவே இருக்கும். அந்த சிகப்பான கல் எப்படி உபயோகப்படும், யாருக்கெல்லாம் உபயோகப்படும் என்று பார்ப்போம். அந்த பவளமானது செவ்வாய் கிரகத்துக்கு உண்டான கல், மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு உண்டான கல். அந்த செவ்வாய்க்கு உண்டான அந்த பவளத்தை யார் அணிந்தால் நல்லது, யார் அணியக்கூடாது, அதன் பலன் என்ன என்று பார்ப்போம். செவ்வாய் யோகாதிபதியாக வரக்கூடிய சில லக்னங்களுக்கு மட்டும் இந்த பவளம் உபயோகப்படும். அவை முதலில் கடக லக்னம், பின்பு சிம்ம லக்னம், பின்பு தனுசு மீன லக்னங்கள், அதன் பின்பு தான் மேஷமும் விருச்சிகமும். மேஷ லக்னத்துக்கு ஆறு கூடிய செவ்வாய், விருச்சிக லக்னத்துக்கும் ஆறு கூடிய செவ்வாய், மேஷ லக்னத்துக்கு எட்டு கூடிய செவ்வாய். இப்படி இருப்பதால் மேஷ லக்னம் விருச்சிக லக்னத்தை விட சிம்ம லக்னம் கடக லக்னத்துக்கு பெரும் பலன் தரும். இந்த பவளத்தை வெள்ளியில் அணியலாம். சிம்மம் கடக லக்னமாக இருந்தால் தங்கத்தில் தான் அணிய வேண்டும். தனுசு மீனமாக இருந்தால் பரவாயில்லை, வெள்ளியில் அணியலாம். மேஷ லக்னக்காரர்களும் விருச்சிக லக்னக்காரர்களும் அணியலாம், தங்கத்திலே அணியலாம், வெள்ளியிலும் அணியலாம். ஆனால் பலன் கம்மியாகத்தான் இருக்கும். இது என்ன செய்யும்? இந்த செவ்வாய் முதலில் எல்லா விதமான யோகங்களையும் இந்த லக்னக்காரங்களுக்கும் ராசிக்காரர்களுக்கும் கொடுக்கும். இந்த ராசிக்காரர்களும் இதை அணியலாம். இவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களை கொடுத்து பண வரவை கொடுத்து சந்தோஷத்தை தரும். வியாதிகள் தீரும். யோகமான கல்லாகவே கருதப்படுகிறது. மிகவும் சுலபமாக கிடைக்கும், மிகவும் கம்மியான விலையில் கிடைக்கக்கூடிய கற்கள் அருமையான பலன் தரும்.
எவ்வளோ பெரிதாக வேண்டுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். எத்தனை கேரட்னாலும் தவறில்லை. அதே சமயம் செவ்வாயின் முக்கிய அம்சம் என்னவென்றால், செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம் என்று சொல்லி திருமணத்தை தடை செய்யும் செவ்வாய் தோஷம். சுக்கிரனுக்கு எதிரியாக கருதப்படும் செவ்வாய், சுக்கிரன் திருமணத்துக்கு உண்டான ஒரு கிரகம். அந்த திருமணத்தை கெடுக்கும் கிரகமாக செவ்வாய் வருகிறது. அதனால் செவ்வாய் தோஷம் என்று சொல்லுகிறார்கள். செவ்வாய் தோஷம் பெரிய கெடுதல் செய்யாது. இருபத்தேழு வயது வரை திருமணம் நடக்க விடாமல் தடுக்கும். அப்படி நடந்துவிட்டால் அதில் இடைஞ்சல்கள் இருக்கும். அதையும் மீறி நடந்தால் பிரிவுகள் வரும். மற்றபடி செவ்வாயினால் எந்த ஆபத்தும் இல்லை. இருபத்தேழு வயதுக்கு பின் தானாகவே திருமணம் நடக்கும். ஆனால் அதிலும் கூட சில பேருக்கு செவ்வாயினுடைய பாதிப்பு இருக்கும். அப்படி இருப்பவர்கள் பவளம் அணிந்தால் திருமணம் நடக்கும். செவ்வாய் தோஷம் இருப்பதாக கருதினால் லக்னத்துக்கு ஒன்று இரண்டு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று கொள்ளலாம். அப்படி இருந்து சொந்த வீடாக இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக இந்த பவளத்தை அணியலாம். மற்றபடி வேறு யாரும் அணிய தேவையில்லை. திருமண தடை இருப்பவர்கள் அணியலாம். அது எந்த லக்ன ராசியாக இருந்தாலும் அணியலாம். திருமணத்தில் பின் அத்தாலியிலும் இந்த வாழத்தை பவளத்தை கோர்த்து கொள்ளலாம். பவளம் என்பது மங்களத்தை தரக்கூடியது, குருவை போன்றது தான். இதுதான் இந்த பவளத்தின் ரகசியம். வில்லேஜில் இருக்கக்கூடியவர்கள், பட்டிக்காடுகள் இருக்கக்கூடியவர்கள், கிராமங்கள் வசிப்பவர்கள் எல்லோரும் தாலியில் எப்போதும் பவளம் அணிந்தே இருப்பார்கள். பவளம் அணிந்தே தாலி அணிவதால் பதினாறு வயது பதிமூன்று வயதில் மதி கல்யாணம் ஆகியிருந்தாலும் கூட அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் பாதிப்பு இல்லை அந்த காலத்தில். ஏனென்றால் பவளத்தை அணிந்துதான் அவர் தாலியே அணிந்தார்கள். பவளம் அணிகின்ற பெண்கள் கணவன்மார்கள் ஸ்ட்ராங்காக நீண்ட ஆயுளுடன் இருப்பார்கள் என்பது நீங்கள் கவனித்து பார்த்தால் புரியும். இப்படி பவளத்திற்கு மிக பிரமாதமான பலன்கள் இருக்கின்றன. கடகலக்கணம் சிம்மலக்கணத்தில் பிறந்துவிட்டால், கடகராசி சிம்மராசியில் பிறந்தால் பவளம் அவசியம் அணியலாம். செவ்வாய் திசையும் ராகு திசையும் வந்தால் அபூர்வமான பலன் தரும். ரொம்ப அபூர்வமான ஒரு பலனை தரக்கூடிய கல் இது. ஆனால் யாரும் அதை பற்றி பெரிதாக கவலைப்படுவதில்லை. கோரல் என்று சொல்லக்கூடிய இந்த பவளம் இவ்வளவு அற்புதங்களை கொண்டது. இவற்றை முறையாக பரிசோதித்து அறிந்து கொள்ள வேண்டும். சரியாக எனர்ஜி இருக்கிறதா என்று சரி பரிசோதிக்க வேண்டும். அது எங்களை போன்ற சிலர் தான் பரிசோதிக்க முடியும். எல்லா ஜோதிடர்களும் கூட அதை பரிசோதிக்க முடியாது. அதற்கென்று சில மெத்தடுகள் இருக்கின்றன. அந்த மெத்தடை தான் பரிசோதிக்க முடியும். இவற்றையெல்லாம் தெளிவாக அறிய நீங்கள் கான்டாக்ட் செய்யலாம். சரி, இருக்கட்டும்.
இப்போது சப்ஸ்கிரைப் செய்து சேனலை பார்ப்பதால் நீங்கள் எல்லா வீடியோக்களையும் பார்க்க முடியும். அந்த பெல் பட்டனையும் கிளிக் செய்ய வேண்டும். அப்போது தான் உங்களுக்கு தானாகவே நாங்கள் சொல்லும் எல்லா வீடியோவும் தானே வரும். நீங்கள் தேட வேண்டியதில்லை. ஒரு ஒரு இடத்திலும் ஒன்றொன்று சொல்லியிருப்பதால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லோருக்கும் நிச்சயமாக அது பயன்பெறும். அவசியம் இது எல்லோருக்கும் ஷேர் செய்து நீங்களும் பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.